Hello friends, welcome to Multi Branded Used Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரத்தில் அப்டேட்டில் நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன பிராண்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பாருங்கள், மகேந்திராவில் KUV 100. So இந்த வண்டி மாடல் வந்து பார்த்திங்கன்னா 2016 மாடல். ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. டயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு 80-90% இருக்குது. என்ஜின் தெளிவாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 சீட்ரு மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பேபி சீட் ஃப்ரண்ட்டில் ஒரு வந்துடும். ஸோ பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. லோன் வேணாலும் நம்ம அப்ளை பண்ணிக்கிறதா இருந்தால் பண்ணிக்கலாம். வெறும் 25,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா போதும். 3 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் ரேண்டமாக தான் காமிக்கிறேன். இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக், எந்த வண்டியாக இருந்தாலும் ஒரு இன்டீரியர் அவுட்லுக் வேணும் அப்படின்னா அது வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவாங்க. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட்டு 3,25,000 வருதுங்க. 25,000 பே பண்ணிங்கன்னா 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் போட்டுக்கலாம். அடுத்து நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வார அப்டேட்டில் செவர்லெட்டில் பீட், நல்ல ஒரு லக்ஸுரி டைப் வண்டிங்க இது. ஹேட்ச்பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான வண்டி. 3 வண்டி நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 வண்டி பிளாக்கில், ஒன்று டீசல், ஒன்று வந்து பெட்ரோலு. ஒன்று 2011 மாடலு, இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2010 மாடல். ஸோ வண்டியிலலாம் ஏசி எல்லாம் நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ அடுத்து 2014 ஒரு பீட் இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். 2014 மாடல் இது. ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. பேப்பர்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. ஸோ எந்த வண்டி இந்த 3ல் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரே ப்ரைஸ் தான், 1,59,000 வருதுங்க. நீங்கள் இந்த 3 பீட்டில் எந்த பீட் வேணாலும் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்க வண்டி தான். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பாருங்கள், ரெனால்டில் வந்து குவிட். ஸோ இந்த வண்டி 2016 மாடல். உங்களுக்கு வெறும் 25,000 ரூபாய் நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா போதும். 2,50,000 ரூபா வந்து லோனே கிடைக்கும். ஸோ ரெண்டு வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி 2,75,000 வருது. ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்ல மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்குறவங்களுக்கு சூப்பரான வண்டிங்க இது. ஏன்னா இந்த வண்டியோட சிசியை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 800 சிசி தான் இது. அதனால் மைலேஜ் 20-22 வரைக்கும் கொடுக்கும். ஸோ வண்டியோட காஸ்ட் 2,75,000 வருதுங்க. லோன் எவ்வளோ வேணாலும் பார்த்திங்கன்னா 2.5 லட்சம் வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாருதி ஆம்னி, 2009 மாடல். FC 29 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை போடுற மாதிரி இருக்கும். லெதர் சீட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நல்லா இன்டீரியர்லாம் நல்லா நீட்னஸாக இருக்குது. ஸோ வண்டி வந்து பார்த்திங்கன்னா LPG and petrol.
நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்பிஜிலே ஓட்டிக்கலாம். ஸோ வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. 1,39,000 சொல்கிறாங்க. ரீசனபிளாக நெகோஷியேட் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து மாருதியில் வந்து பார்த்திங்கன்னா SX4 வண்டி ஒரு பெட்ரோல் வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. Power steering, power window, leather seat, air bag type, alloys wheel எல்லாமே வந்துடும். வண்டியோட காஸ்ட்டு வெறும் 1,65,000 தான் வருதுங்க. ஹுண்டாயில் i10 நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டு வண்டி அவைலபிள் இருக்குது. ஒன்று வந்து நார்மல் கியர். இப்போ இந்த வண்டி பார்த்திங்கன்னா நார்மல் கியரு, ஒரு சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. ஸோ அந்த வண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் கியர். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேப்பர்ஸ் எல்லாமே ரெண்டு வண்டியும் கரண்ட்டில் இருக்குது. 2008 மாடலு. ஸோ இந்த வண்டி 1,65,000 சொல்கிறாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கியரு. இது 1.75 வருது. 1,75,000 ரூபாய்க்கு ஒரு ஆட்டோமேட்டிக் கியரு. ஸோ பேப்பர்ஸ் வந்து கரண்ட்டில் தான் இருக்குங்க. ரெண்டு வண்டி அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ப்ரீமியம் டைப் காரு. ஹுண்டாயில் வந்து Sonata, airbag type, alloys wheel வந்துடுது. Power steering, power window, leather seats எல்லாமே வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே டோட்டல் கரண்ட்டில் இருக்குங்க. ஸோ வண்டியோட காஸ்ட்டு ரொம்ப கம்மி தாங்க. 1,65,000 வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி ஃபோர்டு ஃபியஸ்டா. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2006 மாடல், டீசல் வண்டி. உங்களுக்கு எஃப்சி 26 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஸோ வண்டியோட காஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். 1,20,000 தான் வருது. ஸோ பேப்பர்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். டீசல் வண்டிங்க. மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 20+ தான் இருக்குது. ஸோ வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக நெகோசியேட் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவர்லெட்டில் ஸ்பார்க், 2010 மாடல். எஃப்சி மட்டும் நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியோட காஸ்ட்டே ரொம்ப கம்மி தான். வெறும் 75,000 வருது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. இந்த சேனலை முத முத பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவில் அப்டேட்டில் சந்திக்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒவ்வொரு வண்டியும் இன்டீரியர் அவுட்லுக் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை வாட்ஸ்அப்பில் ஃபாலோ பண்ணுங்கள்.